Thaiveedu 2023 February. மலையக கவிதை இலக்கியச் செல்நறி பாகம் 30. தமிழ்நாட்டின் சிலோன்காரர்களாக வாழும் மலையகப் படைப்பாளிகள். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி குறித்த பார்வையில் மலையகம் எனும் தொடர் பற்றி பேராசிரியர் கா. சிவத்தம்பியின் வியாக்கியானத்தை மீளவும் நினைவுறுத்திச் செல்வது பொருத்தமானது. இலங்கை தமிழ் வழக்கில் இன்று மலையகம் என்பது இலங்கையின் மலை பிரதேசங்களில் உள்ள பெருந்தோட்டங்களிலும் அவற்றைச் சார்ந்த நகரங்களிலும் வாழும் இந்திய வம்சாவளி தமிழரை குறிப்பதாகும். மலையக பகுதிகளை சாராத பகுதிகளில் உள்ள பெருந்தோட்டங்களில், அதாவது மேல் தென் மாகாணங்களைச் சார்ந்த ரப்பர் பெருந்தோட்டங்களில் வாழ்பவர்களையும், மலைசார் பகுதியிலிருந்து சென்று வடகிழக்கு பகுதியின் விவசாய பிரதேசங்களிலும் கிளிநொச்சி, வவுனியா மாவட்டங்களில், கொழும்பிலும் வாழ்பவர்களையும் கூட மலையக தமிழர் என்று தொடர்கொண்டு சுட்டும் மரபு இன்று வழக்கில் உள்ளது என்கிறார் பேராசிரியர் கார்த்திகேச சிவத்தம்பி. மலையக பண்பாட்டு தளம் குறித்து முற்றிலுமாக கவனம் செலுத்தப்பட்டு செய்யப்பட்ட ஆய்வு தொகுப்பு என்ற வகையில் மலையகம் எனும் தொடருக்கான விளக்கமாக இந்த கூற்றினை விஞ்ஞானபூர்வமாக கொள்ள முடியும். எனினும் இந்த ஆய்வுக்கூற்றுக்கு மேலதிகமாக பின்வரும் பகுதியினரையும் மலையகம் என்ற தொடருக்குள் உள்ளடக்கி பார்க்க வேண்டிய தேவை சமகாலத்தில் எழுந்துள்ளது. சமகாலத்தில் விவாதிக்கப்பட்டு வரும் விடயமாகவும் இது உள்ளது. 1. 1964 ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டும் இன்று வரை இந்தியா தமிழ்நாட்டில் சிலோன்காரர்களாக பார்க்கப்படும் மலையகத் தமிழர்கள். இவர்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பரவலாக CR Ceylon repatriates colony என அழைக்கப்படுகின்ற குக்கிராமங்களில் ஐதாகவும், நீலகிரி மாவட்டத்திலும் கொடைக்கானல் கொல்லிமலை பகுதிகளிலும் செறிவாகவும் வாழக்கூடியவர்கள். தங்களை இன்னுமே கூட இலங்கை மலையகத்தவர்களாக உணரும் மரபு அங்கு உள்ளது. அவர்களது இலக்கிய படைப்புகள் அதனை பிரதிபலிக்கின்றன. அரு சிவானந்தன் உள்ளிட்ட பல படைப்பாளர்களை இங்கே அடையாளம் காணலாம். இரண்டாவது, இலங்கையில் இடம்பெற்ற 3 தசாப்த கால உள்நாட்டு யுத்தத்தினால் மேற்கூறிய ஆய்வுக்கூற்றில் தெரிவிக்கப்பட்டுள்ள வடகிழக்கு பகுதியில் வாழ்ந்த மலையக மக்களின் புலப்பெயர்வு. இவர்கள் அகதிகளாக இந்தியாவுக்கு சென்று இன்றைய நாள் வரை இந்தியாவிலும் மலையகத்தவர்களாகவே அகதி வாழ்க்கை வாழ்கின்றமை. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம், இந்த மக்கள் தொகையினர் ஏறக்குறைய 30,000 அளவினருக்கு ஆனதாகும். 2009ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க நாடற்றவருக்கான பிரஜா உரிமை வழங்கும் திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் இலங்கை பிரஜா உரிமை ஏற்பாடு இவர்களுக்கு செய்யப்பட்டுள்ளது. இப்படியாக இந்தியாவில் வாழும் இலங்கை குடியுரிமை ஏற்பாடுகளை பெற்ற மலையக தமிழ் மக்கள் இவர்களது படைப்புகளிலும் இந்த மலையக உணர்வு வெளிப்படுகின்றது. உதாரணமாக கவிஞர் RS Anthony, Vembakottai அகதி முகாம்.
3. சுதந்திரத்துக்கு பின்னான காலப்பகுதியில் இலங்கையில் இடம்பெற்றதான புலப்பெயர்வுகள் காரணமாக இலங்கையின் மலையகத் தமிழர்களை வடகிழக்கு மாகாணங்களை நோக்கி நகர்த்தியது. இவர்கள் பற்றியும் மேற்படி வியாக்கியானம் குறித்து நிற்கிறது என்ற அடிப்படையில் அவர்களது படைப்புகளில் வெளிப்படும் மலையக உணர்வும் கவனத்தில் கொள்ளத்தக்கது. கிளிநொச்சியில் வாழும் கவிஞர் பெருமாள் கணேசன் போன்ற படைப்பாளிகளிடம் இந்த உணர்வு வெளிப்படுவதனை அவதானிக்கலாம். இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் வடக்கு கிழக்கு பூர்வீக தமிழர்களை மேற்குலக நாடுகள் நோக்கியும் இந்தியா நோக்கியும் இடம்பெறச் செய்தது. இதுபோலவே மலையகம் நோக்கியும் இடம்பெறச் செய்தது. இதில் மலையகம் நோக்கிய இலங்கை பூர்வீக தமிழர்களின் புலப்பெயர்வை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, பிரித்தானியர் காலந்தொட்டே வியாபாரம் மற்றும் தொழில் நிமித்தம் மலையகம் நோக்கி புலம்பெயர்ந்து அங்கேயே தம்மை நிலைநிறுத்தி கொண்டும் அங்கிருந்து வெளியேறியும் மலையக அரசியல், சமூகம், இலக்கியத்துறையில் இவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய பங்களிப்பு. இரண்டாவது, இலங்கையில் இடம்பெற்ற 3 தசாப்த கால உள்நாட்டு யுத்தத்தினால் மேற்குலக நாடுகள் நோக்கி புலம்பெயர்ந்து போன்று மலையகம் நோக்கிய இலங்கை பூர்வீக தமிழர்களின் புலப்பெயர்வும் அங்கு மலையகத்தில் அவர்கள் தனிப்பட்ட ரீதியாகவும் சமூக குழுமமாகவும் மலையக அரசியல் சமூக இலக்கியத்துறையில் கொண்டிருக்கும் வகிப்பாகும். இவர்கள் வெளிப்படுத்தும் மலையக உணர்வுகள் படைப்புகளும் கூட மலையக இலக்கியத்தின் பகுதியாகின்றன. பெனடிக் பாலன், கவிஞர் நீலாபாலன் போன்றவர்கள் இந்த பகுதியில் அடங்குவர். மலையகத்தைச் சார்ந்தவர்கள் மேற்குலக நாடுகளுக்கு சென்று அங்கு மலையக மக்களின் குழுமமாக செயற்படுவதன் மூலம் மலையக அரசியல் சமூக இலக்கியத்துறைகளில் வகிக்கக்கூடிய பங்கும் அவதானத்துக்குரியது. இந்திய பூர்வீக இலங்கை தமிழர் பேரவை கனடா என்ற அமைப்பு கனடாவில் வெளியிட்ட குறிஞ்சி மலர் 2012 எனும் இதழில் நோர்வேயை தளமாக கொண்டு இயங்கும் நமது மலையகம்.com எனும் இணையதளம், கட்டார் நாட்டின் தொழிலுக்காக சென்றோர் உருவாக்கியிருக்கக்கூடிய அமைப்பு முதலானவை அவர் தம் படைப்புகளும் இதில் அடங்கும். அண்மையில் 2022ஆம் ஆண்டு லண்டன் மாநகரில் மலையக இலக்கிய மாநாடு மலையகத்தவரான மு. நித்யானந்தனின் ஒருங்கிணைப்பில் இடம்பெற்றமையும் இங்கு நினைவு கூறத்தக்கது. மலையகம் என்ற சொல் புவியியல்சார் தோற்றத்தை காட்டுவதாக இன்றும் கூட தோற்ற மயக்கம் காணுவோருக்கு தனது ஆய்வுக் கட்டுரைகளிலே ஆங்காங்கே அழகாக ஆழமாக பதிலுறுத்தி சென்றிருப்பவர் மலையக ஆய்வு எழுத்தாளர் சாரல்நாடன். மலையகம் என்ற சொல் இன்று பரந்துபட்ட அர்த்தத்தில் வழக்கில் இருக்கிறது. இலங்கை வாழ் இந்திய வம்சாவளி தமிழரை இலங்கையின் எந்த பகுதியில் வாழ்ந்து வந்தாலும் மலையக தமிழர் என்று குறிப்பிடும் வழக்கம் இன்று ஏற்பட்டுள்ளது. பூகோள எல்லைகளை மீறிய விதத்தில் உணர்வு பூர்வமாக ஒரு சமுதாய மக்களை இனங்காட்டும் முறையே இது என மலையகம் என்ற உணர்வு பற்றி அழகாக பதிவு செய்கின்றார் சாரல்நாடன். எனவே மலையக கவிதை இலக்கிய பாரம்பரியத்தோடு பின்வரும் பகுதியினரையும் மலையகம் என்ற தொடருக்குள் உள்ளடக்கி பார்க்க வேண்டிய தேவை எழுந்துள்ளமை தற்காலத்தில் விவாதிக்கப்பட்டு வரும் விடயமாகிறது. அவையாவன: மலையகத்திலிருந்து தாயகம் திரும்பி இந்தியாவில் வாழும் மலையகத் தமிழர்கள், மலையகத்தில் இருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசிக்கும் மலையகத் தமிழர்கள், மலையகம் சார்ந்து வாழும் முஸ்லிம் படைப்பாளிகள்.
வடகிழக்கினை பூர்வீகமாக கொண்டு புலம்பெயர்ந்து மலையகத்தை புகலிடமாக கொண்டு வாழும் படைப்பாளிகள். மலையகம் சார்ந்து வாழும் முஸ்லிம் படைப்பாளியின் பங்களிப்பை அருள்வாக்கி அப்துல் காதிர் புலவர் காலத்திலிருந்தே எழுந்த செல்நெறி குறித்து இந்த கட்டுரை தொடர் ஏற்கனவே பதிவு செய்து வந்துள்ளது. இந்த பாகத்திலே மலையகத்திலிருந்து தாயகம் திரும்பி இந்தியாவில் வாழும் மலையகத் தமிழர்களின் கடந்த பாகத்திலே விவரித்த கவிஞர் சிவானந்தனை போன்றே நாடு கடத்தப்பட்டு தமிழகம் சென்ற படைப்பாளர்கள் பற்றிய பார்வையை செலுத்தலாம். பத்திரிகையாளர் சிக்கன் ராஜு, எழுத்தாளர் சி. பன்னீர்செல்வம், செபஸ்தியன், நாதன் போன்றோர் தமிழகம் சென்ற பின்னரும் எழுத்துப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டவர்கள். 2000 ஆண்டு கவிஞர் சிவானந்தனும் 2002 ஆண்டு சிக்கன் ராஜுவும் காலமடைந்தனர். அதற்கு முன்பதாகவே செபஸ்தியன், நாதன் போன்றவர் காலமாகிவிட்டனர். 2021 ஆண்டு எழுத்தாளர் பன்னீர்செல்வமும் காலமானார். எழுத்தாளர் சி. பன்னீர்செல்வம் எழுத்தாளராகவும் மனித உரிமை செயற்பாட்டாளராகவும் தமிழகத்தில் இயங்கியவர். அரு சிவானந்தன், சிக்கன் ராஜு ஆகியோருடன் இணைந்து மலையரசி எனும் பதிப்பகத்தினை கூட அவர் நடத்தியிருக்கிறார்கள். கவிஞர் அரு சிவானந்தனின் கவிதைகளை தேடி கண்டுபிடித்து வண்ணச்சிறகு கவிதைகள் என தொகுதியாக 1985 ஆண்டு வெளியிட்டுள்ளனர். அந்த தொகுதி குறித்தே கடந்த பாகம் ஆராய்ந்திருந்தது. சி. பன்னீர்செல்வம் எழுதிய ஒரு சாலையின் சரிதம் எனும் கவிதை நூலில் மதுரை மக்கள் கண்காணிப்பகம் வெளியிட்ட அந்த நூலில் பின்வருமாறு ஒரு கவிதை அமைகிறது. இரண்டு தளிர்கள் ஒரு மொட்டு, Two Leaves and a Bud என்கின்ற முல்க்ராஜ் ஆனந்தின் நாவலிலிருந்து இந்த தலைப்பை அவர் தேர்ந்தெடுக்கக்கூடும். இரண்டு தளிர்கள் ஒரு மொட்டு, இதயம் பாடும் உயிர்ப்பாட்டு. காலை பனியில் முகம் மூடும் தேயிலை செடியில் கரமேவும், பறித்த கொழுந்தோ கூடையிலே, பட்டினி குழந்தையோ அழுகையிலே என எழுதுகின்றார். இவர் இலங்கையில் வாழ்ந்த காலத்தில் சிறுகதை ஒன்றுக்காக தேசிய மட்ட பரிசு பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மூசி கந்தையா போன்றோர் இன்றும் தமிழகத்தில் படைப்பிலக்கியங்களில் முன்னின்று ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல மூசி கந்தையா அவர்கள் தனது நிசங்களின் சப்தம் எனும் கவிதை தொகுப்பில் இவ்வாறு எழுதுகிறார். இலங்கை பொருளாதார வண்டியில் புல்லும் சில்லுமாகி காப்பி தேயிலை ரப்பருக்குள் புதைந்தவர்களின் வாரிசுகள் நாடுகள் விட்டு நாடுகள் கடத்தப்பட்டு மேய்ப்பர்கள் இல்லாத மந்தைகளாகி போன தலைமுறையின் விழிகள் அலைகின்றன மூலத்தின் முகவரியை தேடி. இவ்வாறு மூலத்தின் முகவரியை தேடி தங்களது உணர்வுகளை பதிவு செய்யும் இன்னும் பல மலையக படைப்பாளிகள் தமிழ்நாட்டின் சிலோன்காரர்களாக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செல்நெறி தொடரும்.